வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து மார்ச் மாதத்துக்கான ஒன் மந்த்துக்கான மணி சேவிங்ஸ் சேலஞ்ச் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து ரெகுலராக ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை சேமிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணிகிட்ருப்பேன். அதை வந்து பார்த்துட்டு நம்ம வந்து அதன்படி வந்து சேமிக்க ஆரம்பிப்போம். நம்ம எப்பயுமே வந்து நம்ம ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து நம்மளை யாராவது வந்து தூண்டிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம வந்து அதை செய்வோம். அப்படின்றப்போ நான் வந்து உங்களை எப்பயுமே என்கரேஜ் பண்ணுறதுக்கு நான் இருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதம் வந்து என்ன தொகை சேமிக்கலாம் அப்படின்றத வந்து டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து கட்டாயம் அந்த அமௌண்ட்டை வந்து சேமிக்கிறதுக்கான வழியை வந்து பார்ப்போம். இப்போ செலவுகளை வந்து மிச்சப்படுத்துகிற எண்ணம், அந்த எண்ணம் வந்து எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஏதாவது ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் வரும். அந்த மாதிரி கோல் அப்படின்றப்போ நம்ம ஒரு மாதத்துக்கு என்ன சேமிக்கணும், என்ன வாங்கணும், இல்லை ஒரு வருஷத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் அந்த செலவுகளை வந்து மிச்சப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். சரி, ஓகே, நம்ம இதுக்கான அமௌண்ட் வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோட சேமிப்போம். இதுவே வந்து அந்த மாதிரி எந்த ஒரு கோலுமே ஃபிக்ஸ் பண்ணலை அப்படின்றப்போ நம்ம பாட்டுக்கு தாராளமாக செலவு பண்ணிட்டு இருப்போம். அதனால தான் வந்து செலவுகளை மிச்சப்படுத்துகிற எண்ணம் எப்படி வரும்னா, நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை சேமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வந்தால் மட்டும்தான் அது வரும். இந்த வீடியோவில் வந்து முப்பத்தி ஒரு நாட்களுக்கான semippu வந்து பார்க்க போகிறோம். நம்ம ரெகுலராக அதான் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு மாதத்துக்கும் இந்த அமௌண்ட்டு சேமிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டார்கெட்டோட சேமிப்போம். கோல் வந்து செட் பண்ணுங்க. நான் வந்து சொல்லியிருக்க அமௌண்ட் இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட் வந்து அவங்க உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்தது மாதிரி ஒரு கோல் வந்து செட் பண்ணுங்க. செட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால வந்து சேமிக்க முடியும். இப்போ இந்த வீடியோவில் வந்து மூவாயிரம் வந்து டார்கெட்டாக வச்சு நம்ம வந்து சேவ் பண்ணுவோம். மூவாயிரம் அப்படின்றப்போ ஈஸியாக சேமிக்க முடியுமா அப்படின்னு ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் வரலாம். கட்டாயம் சேமிக்க முடியும். அதுக்கான ஒரு ஸ்டெப்பு வந்து நம்ம எடுத்து வைக்கணும். எடுத்து வைக்கிறோம் அப்படின்றப்போ தான் நம்மளால வந்து சேமிக்க முடியும். அதுக்கான முயற்சியும் இருக்கணும். நான் வந்து கோல் செட் பண்ணிட்டேன், ஒரு டார்கெட் அமௌண்ட் வச்சுக்கிட்டேன், நான் பாட்டுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கட்டாயம் நம்மளால சேமிக்க முடியாது. எப்பயுமே வந்து நம்ம ஒரு அமௌண்ட் சேமிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கான முயற்சியும் இருக்கணும், நம்மளுடைய செல்ஃப் கண்ட்ரோலும் இருக்கணும். கட்டாயம் நம்மளால சேமிக்க முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட பண்ணுங்க, உங்களாலையும் முடியும். இந்த வீடியோவில் வந்து இந்த ஒன் மந்த்துக்கான Savings அப்படின்றப்போ நம்ம வந்து நாலு மெத்தடான Savings வந்து பார்ப்போம். இதில் வந்து உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து சேமிக்க ஆரம்பிங்க. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ரெகுலராக நிறைய வீடியோ, அதாவது மணி சேவிங் சேலஞ்சாக இருக்கட்டும், gold எப்படி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய சேவிங் சேலஞ்ச் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி வீடியோலாம் பார்த்துட்டு ஒரு சேலஞ்ச் மாதிரி எடுத்துட்டு நீங்கள் வந்து சேமிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட முயற்சி பண்ணுங்கள். கட்டாயம் உங்களால் முடியும்.
ஏன்னா எதுவுமே வந்து நம்ம ஒரு சேலஞ்ச் அப்படின்றப்போ தான் நமக்கு வந்து அதுக்கான ஆர்வம் வந்து அதிகரிக்கும் இல்லையா? அதுக்காக அப்படி சொல்கிறேன். இந்த மாதம் வந்து நம்ம என்ன அமௌண்ட் சேமிக்க போகிறோம் அப்படின்னா மூவாயிரம் ரூபாய் சேமிக்க போகிறோம். இதை எப்படி சேமிக்கலாம், எந்த மாதிரி மெத்தடில் சேமிக்கலாம், அந்த மாதிரிலாம் பார்க்கலாம். இதோட நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், நம்ம சேனலில் நிறைய moneysavings, அதுக்கடுத்து வந்து gold savings, post office schemes என்னென்ன இருக்குது, சிட்டு ஸ்கீம்ஸ், gold சம்மந்தப்பட்ட சிட்டு ஸ்கீம்ஸ் என்னென்ன இருக்குது, அதுக்கடுத்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கான சிட்டு ஸ்கீம், இந்த மாதிரி நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோடைய பிளேலிஸ்ட் லிங்க் எல்லாம் வந்து ஐ பட்டன், அதுக்கடுத்து வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், எந்த ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். உங்க நீங்கள் வந்து அந்த வீடியோலாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்குது, எந்த மாதிரி Savings வந்து பண்ண முடியுன்றதை பார்த்துட்டு நீங்கள் வந்து Savings பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா semippu அப்படின்றது வந்து லைஃப்க்கு ரொம்ப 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 முக்கியம். அதுக்கடுத்து வந்து நம்ம சேனல் இன்னும் நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒம்பது பர்சன்ட் கிட்ட தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க. மிச்ச பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக எனக்கு வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி ஓகே, நம்ம இன்னும் நிறைய வீடியோ போடணும் அப்படின்ற மாதிரி. அதோட லைக்கும் கொடுங்க. அதோட உங்கள் கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. நானும் வந்து தெரிஞ்சுப்பேன் என்ன மாதிரியான வீடியோ உங்களுக்கு வேணும், என்ன வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ அடுத்தடுத்து வேணும் அப்படின்றதையுமே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சேவிங்ஸில் ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து பார்ப்போம். நம்மளுடைய டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரம் ரூபாய். மூவாயிரத்தை வந்து அந்த முப்பத்தி ஒரு நாட்களில் வந்து பிரித்தோம்னாக்கா ஒரு நாளைக்கு தொண்ணூற்றி ஏழு ரூபாய் வருது. இது வந்து டெய்லி சேலரி வாங்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளுடைய செலவுகளை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அல்லது நமக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டில் வந்து தொண்ணூற்றி ஏழு ரூபாய் எடுத்து வச்சது போக மிச்ச அமௌண்ட்டில் வந்து நம்மளுடைய செலவுகள் வந்து பார்க்கலாம். டெய்லி சேலரி வாங்குறவங்க எப்படியெல்லாம் வந்து பணம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து வந்து இந்த முப்பத்தி ஒரு நாட்களை வந்து அஞ்சு அஞ்சு நாட்களாக பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்றப்போ ஆறு டைம் வந்து நம்மளால பிரிக்க முடியும். அதாவது ஆறு அஞ்சு நாட்கள் வரும். அதில் வந்து இருபது நாற்பது, ஒரு நாளைக்கு வந்து இருபது ரூபாய், ரெண்டாவது நாள் நாற்பது ரூபாய், மூணாவது நாள் அறுபது, நாலாவது நாள் எண்பது, அஞ்சாவது நாள் நூறு, இந்த மாதிரி எடுத்து வைக்கிறோம் அப்படின்றப்போ முந்நூறுரூபா வந்து இந்த அஞ்சு நாட்களுக்கு சேமிக்க முடியும். இந்த முந்நூறுரூபா ஒரு அஞ்சு நாளைக்கு சேமிக்க முடியும் அப்படின்னாக்கா ஆறு டைம் இது மாதிரி எடுத்து வச்சோம்னா ஆயிரத்தி எட்நூறுரூபா வரும். இது போக ஒரு வாரத்துக்கு முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு நாலு வாரம் எடுத்து வச்சோம்னாக்கா ஆயிரத்தி இரநூறுபா. அப்போ டோட்டல் பண்ணி பார்த்தோம்னா மூவாயிரம் கிடைக்கும். இந்த வாரத்தில் எப்படி சேமிக்கலாம் அப்படின்றதுக்கு வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நம்மளுடைய செலவுகள் வந்து எப்படி குறைச்சிக்கலாம், வெஜ்ஜு வாங்குறதா இருக்கட்டும், நான்வெஜ் வாங்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டில் போயிட்டு இப்போ ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து அங்கே வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கே கிடைக்கும். அது மாதிரி வாங்குறப்போ நமக்கு வந்து நிறையவே மிச்சப்படுத்த முடியும். அங்கேயே வந்து நான்வெஜ் ஷாப்புமே இருக்கும். நிறைய மார்க்கெட்ல எல்லாம் அப்படிதான் இருக்குது. இப்போ காந்தி மார்க்கெட், இப்போ திருச்சியில் உள்ள காந்தி மார்க்கெட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சைடு வந்து வெஜிடபிள்ஸ்க்கான மார்க்கெட் இருக்கும், இன்னொரு சைடு வந்து நான்வெஜ்ஜுக்கானது இருக்கும். நம்ம இந்த மாதிரி போய் வாங்குறப்போ நமக்கு வந்து அமௌண்ட்டு சேமிக்க முடியும். இது வார சம்பளம் வாங்குறவங்க வந்து வார வாரம் அமௌண்ட் எடுத்து வைக்கிறது மூலமாக சேவ் பண்ண முடியும். இப்போ வார சம்பளம் அப்படின்றப்போ இந்த மார்ச் மாதத்துக்கு வந்து அஞ்சு சனிக்கிழமை, இப்போ சனிக்கிழமை வந்து நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாக்கா அஞ்சு சனிக்கிழமை வருது. இல்லை ஞாயிற்றுக்கிழமை எடுத்து வைக்கிறீங்கன்னா அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வருது. அப்போ அஞ்சு வாரத்துக்கு வந்து ஒரு வாரத்துக்கு அறநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சோம்னாக்க அஞ்சு வாரத்துக்குள்ள நம்மளால மூவாயிரம் ரூபாய் ஈஸியாக சேமிக்க முடியும். அதே மாதிரி மாத semippu, நான் வந்து மந்த்லி மந்த்லி தான் எனக்கு சேலரி, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க நம்ம வாங்கக்கூடிய மளிகை சாமானாக இருக்கட்டும், அதுக்கடுத்து காய்கறி, நான்வெஜ், என்டர்டைன்மெண்ட், மந்த்லி வந்து ஒரு குறிப்பிட்ட என்டர்டைன்மெண்ட் ஏதாவது ஒன்று பண்ணுவோம் இல்லையா, சினிமாக்கு போகிறோம் இல்லை வேற எங்கேயாவது வெளில போகிறோம் அப்படின்ற மாதிரி அதில் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நம்ம வந்து அந்த செலவுகளை வந்து மேனேஜ் பண்ணி நம்மளால சேமிக்க முடியும். அதுக்கடுத்து சில்லறை semippu. என்னங்க சில்லறையெல்லாம் சேமிக்க முடியுமா அப்படின்னா கட்டாயம் சேமிக்க முடியும். சில்லறை சேமிப்புல வந்து நகை கூட எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். இப்போ சில்லறை semippu அப்படின்றப்போ அதை சேமித்து வச்சு எப்படியெல்லாம் வந்து நகை எடுக்கலாம், நான் எந்த மாதிரி நகை எடுத்திருக்கேன், நான் வந்து சில்லறையை சேவ் பண்ணி வச்சு எப்படி நகை எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவில் வந்து காட்டியிருப்பேன். உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன செலவுகளில் கூட நம்மளால பணம் வந்து சேமிக்க முடியும். இது நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான், எனக்கு வந்து வீட்டில் கொடுக்குற அமௌண்ட்டை நான் எப்படி வந்து செலவு போக சேமிக்கிறது அப்படி தான் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. கட்டாயம் ஹவுஸ் ஒய்ஃப்னால பணம் சேமிக்க முடியும். அதுக்கு நானே ஒரு உதாரணம். எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டில் தான் நான் சேவ் பண்ணி வச்சு எல்லா திங்ஸுமே வாங்குவேன். அதாவது இந்த மாதிரி gold வாங்குறதா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஏதாவது ஒரு ஆர்டி கட்டுறது, இல்லை பேங்க்ல போட்டு வைக்கிறது, இது மாதிரி ஏதாவது ஒன்று. இந்த சில்லறை சேமிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து சேவ் பண்ணி வச்சு நான் வந்து gold வாங்கி வச்சுப்பேன். அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். சில்லறையை வந்து எங்கே கொடுத்து மாத்துறது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே அந்த வீடியோவில் இருக்கும். ஸோ அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நாலு வழிகளில் வந்து நம்மளால மூவாயிரம் ரூபாய் சேமிக்க முடியும் அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயமா எடுத்துட்டு அந்த மாதிரி சேமித்த பணத்தை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அரை அரை கிராம் gold காயின் வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் வாங்கி வைக்கலாம். கட்டாயம் வந்து இந்த அரை கிராம் அப்படின்றப்போ கொஞ்சம் கூட குறைச்சி வரும். அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் அமௌண்ட் போடுற மாதிரி இருந்தாலுமே போட்டு, ஏன்னா வேஸ்ட் பண்ணிடாமல் இப்போ மூவாயிரம் ரூபாய் கஷ்டப்பட்டு சேர்த்துருப்போம், மேற்கொண்டு ஒரு ஐநூறுரூபா அப்படி வருதே அப்படின்றதுக்காக அப்படியே விட்டுடாம சேவ் பண்ணி வச்சு கண்டிப்பாக வாங்குங்க. இல்லை அப்படின்னாக்கா ஒரு ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணாத ஒரு அக்கௌண்ட்ல போட்டு வச்சுட்டு ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைமாவது வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணுங்க. ரொம்ப சுலபமாக வந்து தங்கம் சேமிக்க முடியும். நான் வந்து ஃபாலோ பண்ணுற மெத்தட் வந்து இப்படி தான் இப்படி தான் வந்து நான் சேவ் பண்ணி வச்சு ஒவ்வொரு மாதமுமே வந்து ஏதாவது ஒன்று வாங்கிட்டு இருப்பேன். இல்லை அப்படியே கூட சேர்த்து வச்சுட்டு ஒரு பெரிய நகையாக எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் சே சேவ் பண்ணி வச்சு gold காயினாக அப்பப்போ எடுத்து வைக்கிறது, அதுக்கடுத்து வந்து சிட்டு போடுறது, இந்த மாதிரி சேவ் பண்ணி வைக்கிறது, இந்த அமௌண்ட்டெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு பெரிய நகையாக மாற்றி வச்சுப்பேன். அந்த மாதிரி தான் பண்ணணும். கட்டாயம் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களாலையும் நிறைய பணம் சேமிக்க முடியும். அதோட போன மாதம் வந்து நம்ம இந்த மாதிரி, அதாவது பிப்ரவரி மந்த்துக்கு வந்து ஒரு சேலஞ்ச் வந்து பண்ணியிருந்தோம் இல்லையா, அதன்படி நான் வந்து என்ன அமௌண்ட் சேமித்தேன், எப்படி வந்து சேமித்தேன், இப்போ எவ்வளோ என் கையில் இருக்குது, இந்த மாதிரி டீட்டெயிலாம் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதோட நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கான ம மணி சேவிங் சேலஞ்சுமே வந்து பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து கட்டாயம் மணி வந்து எடுத்து வைங்க. நான் வந்து போஸ்ட் பண்ணல அப்படின்றதுக்காக விட்டுறாதீங்க. நான் ஒரு காரணமாக தான் நான் வந்து போஸ்ட் பண்ணாமல் இருக்கேன். அது என்ன விஷயம் அப்படின்றத வந்து கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து விட்டுடாதீங்க, விட்டுடாமல் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வைங்க. கட்டாயம் அது வந்து ஒரு பெரிய தொகையாக, ஏன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம வந்து ஒரு அறுபதாயிரம் சேமிக்கிறோம் அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. கட்டாயம் வந்து அதை வந்து விட்டுடாமல் கண்டிப்பாக பண்ணுங்க. நானுமே பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் எதனால் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணல அப்படின்றத வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதோட அந்த பிப்ரவரி மந்த்துக்கான சேவிங் சேலஞ்ச் வந்து எடுத்துட்டு எவ்வளோ அமௌண்ட்டு சேமிக்க முடிஞ்சுது உங்களால், அந்த ஒரு மாதத்தில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு சேமிக்க முடிஞ்சுது அப்படின்றதையுமே வந்து கண்டிப்பாக என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.